யோ ஆரம்பியா சீக்கிரம்.
இந்த படத்தெல்லாம் பாத்தீங்கல்ல?
இல்ல இல்ல இல்ல.
எப்படி வாழ்ந்த மக்கள் நாம், இந்த மண்ணை ஆண்டவர்கள்.
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண்ட பரம்பரைலாம் காணாம போயிட்டான். யார் இன்னைக்கு படிச்சு பதவியில போய் உட்கார்றாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை.
மணியா, சாதியாவும் மரமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
நெருப்பில் வந்தவர்கள் நாம். நமக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது இந்தியாவிலே. நம் சமுதாயத்துக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது, வேறு எந்த சமுதாயத்தும் கிடையாது. காரணம், நாம் வன்னியக்குல சத்திரியர்கள். சத்திரியர்கள்
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
சில பேர் சொல்லுவாங்க ஆண்ட பரம்பரை, வீர பரம்பரை, இந்த பரம்பரை, அந்த பரம்பரைன்னு பேசுவாங்க.
ஆண்ட பரம்பரை வீர பரம்பரை என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ல, அறிவு பரம்பரை.
ஏங்க பயம்? இன்னைக்கு பயம் வந்துட்டுது.
கால கடகடன் ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஆகவே நாங்க கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க? நாங்க யாரோட வேணா கூட்டணி வைப்போம்.
ஏன் உங்களுக்கு பயம்? உங்களுக்கு பயம் அப்படின்னு இந்த இப்படி பாம்பு வச்சுக்கிட்டே தான் பேசுவாரு.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
பேசுறப்ப பாருங்க, இந்த வலது கையில அப்படியே வட்டம் போட்டுக்கிட்டே பேசுவார்.
தம்பி, ஆர் எஸ் எஸ் வரலாறு படிக்கணும்.
அவருக்கு வேலை இல்ல படிப்பார். எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய வரலாறு இருக்கு.
பெரிய வேலை அப்படியே பஞ்சப்படி பயணப்படி கொடுத்துட்டியே.
ஆர் எஸ் எஸ் வரலாறு, ஆர் எஸ் எஸ் வரலாறு தான் அவன் சொல்றாங்க. சூ நக்குனதானேன்ட்டு.
இந்த பாரு நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
அப்புறம் நான் அதை வேற நான் நக்கணுமா போய்?
என்ன கலாய்க்கிறா தெரியுதுல, அப்ப கை கட்டிட்டு இருக்க.
மேடைக்கு போனா எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஆனா மேடையே பார்த்து ஒரு ஆளை பார்த்து பயப்படுதுன்னா
அதிமுகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் தவெகவில் எப்பொழுதும் இணைந்து விட்டார்கள்.
ஏப்பா ஏன் இந்த குலவெறி?
எம்ஜிஆர் எப்பொழுது ஒரு குறிக்கோளுடன் ஆரம்பித்தாரோ, அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எந்த குறிக்கோளுடன் அதிமுகவை மீட்டெடுத்தாரோ,
சரி இப்ப என்னடா பண்ண சொல்ற?
அந்த குறிக்கோளின் ஒற்றை நம்பிக்கை இன்றைக்கு நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான்.
வரணும். அப்படியாங்கய்யா?
ஏறாத மரத்துல ஏறாத, இறங்கு இறங்கு, கரண்ட் கம்பி போகுது.
சேர முதல்ல கீழே வைக்க. ஏன் சேர தூக்குறீங்க? சேர வை.
அங்க போகாத, மரத்தை குத்தாத, சேர சேர கீழே வை வை.
எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
இது போன்ற முழக்கங்களை தமிழ்நாடு முழுக்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.